வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. தையல் துறையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். ஏன் திரும்ப வணக்கம் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம தையல் துறையை நேசித்து நிறைய பேர் வந்து நம்ம ஃபீல்டில் விட்டு வெளியில் போகாமல் எவ்வளோ பேர் நம்ம துறையில் வந்து ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பார்க்குறாங்க. அவர் நிறைய வேலைகளை விட்டு நம்ம வேலையை விட்டு வேறு வேலைக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆனாலும் நம்ம தொடர்ந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ம தையல் துறைக்குள்ளே வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் வந்து சிரமமாக இருந்தாலும் நம்ம திரும்ப மேம்பட்டு நம்ம நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நம்ம துறையில் வந்து தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்காகவும் தான் இந்த மறுபடியும் நான் வணக்கம் சொல்லியிருந்தேன். இப்போ புதுசாக நிறைய நண்பர்கள், புதிய சகோதரிகள் நிறைய பேர் வந்து நம்ம ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க நம்ம தையல் துறைக்குள்ளே. இது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிற விஷயமா இருக்குது. எதனால் நிறைய பேர் வெளியே போகிறாங்க, எதனால் உள்ளே வராங்க, எல்லாமே ஒரு நம்ம ஒரு இது வந்து ஒரு கை தொழில் தான். இது ஒரு கலைநயமிக்க ஒரு தொழில். இது ரொம்ப கலை வாய்ந்தது, கலை நுட்பம் வாய்ந்தது இது. அப்போ இதில் வந்து நிறைய நுட்பங்கள் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை வந்து அதை கையாள முடியாதவங்க, அதில் ரொம்ப சிரமப்படுறவங்க, வேலைகள் வந்து சரியாக வரல, ஆட்கள் பற்றாக்குறை இப்படிலாம் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து விலகிடுறாங்க. புதிய நண்பர்கள் வந்து புதுசாக வந்து என்னென்னா ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு வர பிள்ளைங்களும் வர்றாங்க. பசங்களை விட பெண்கள் தான் இப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஃபீல்டுக்குள்ள வராங்க. அப்புறம் வீட்டில் இருந்துகிட்டே நம்ம தைக்கிறோம், யூடியூப் பார்த்து நான் தைச்சேன்னா அது பண்ணிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நான் மேம்பட்டு வந்துட்டு இருக்கேன், நான் கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், இன்னும் அப்படி அடுத்தடுத்து இந்த மகளிருக்கு வந்து அதுக்குள்ளே கையில் எடுத்து அதுக்குள்ளே வர்றாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா திறமையாக பண்ணீங்கன்னா நீங்களும் நல்லா வரலாம். ஏன்னா நிறைய பேருக்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியல, நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியல. நம்ம சில பழைய மெத்தேடு ஏதாவது ஒரு சில மெத்தேடு நமக்குன்னு ஒரு மெத்தேடை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணும் பொழுது எல்லாருக்கும் அது சரியாக பண்ண முடியாமல் போயிடுது. எல்லாருக்குமே நம்ம சரியாக ஃபிட்டிங் கொடுக்க முடியல. அப்போ ஏதாவது ஒரு மனசாக ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, கஸ்டமர் வந்து திட்டிடுறாங்கன்னா அப்போ நமக்கு நம்மளால் மேம்பட்டு வர முடியலையே, நமக்கு அந்த விஷயம் தெரியலையே, நம்ம இதை விட்டு பேசாமல் வேற வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் போயிடுறாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த துறை, நம்ம தையல் துறையில் வந்து ரொம்ப நுணுக்கங்கள் வாய்ந்தது. ரொம்ப கவனமாக நம்ம ரொம்ப இதுவாக செய்யணும். ரொம்ப ஈஸி தான், எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஈஸி, எளிமையாக தான் இருக்கும். ஆனால் அதை கற்றுக் கொடுக்குறவங்க தான் அந்த மாதிரி ஆட்கள் வந்து இல்லை. எங்களுக்கெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டு பழகுறதெல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பழகணும். நான் பழகுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். எவ்வளோ நாள் சிரமப்பட்டு தான் எவ்வளோ வந்து நம்ம வந்து நேரங்களை எவ்வளோ நாள் வந்து அதுக்கு உழைச்சிருப்போம். அதுக்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கையின் பேர் நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஒரு விஷயமா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக கிடைக்குது. அந்த எளிமையாக கிடைக்கிறதுனால நீங்கள் ரொம்ப துச்சமாக போயிடக்கூடாது. ரொம்ப அதை எளிமையாக வந்து அதை விமர்சனம் அது ரொம்ப சாதாரணமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி மதிப்பு இல்லாமல் நினச்சிடக்கூடாது. இது எவ்வளோ பெரிய மதிக்கத்தக்க ஒரு விஷயம். அது நம்ம தையல் துறைன்றது அவ்வளோ பெரிய இது நுட்பங்கள் வாய்ந்தது. அப்போ நம்ம அதை சரியாக செய்யணும், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே அவ்வளோ எளிமையாக வந்து யாரும் சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. அப்போ அதை ரொம்ப தெளிவாக சொல்லி தராங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு மேம்பட்டு மேம்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா நீங்களும் மேம்படணும்னா ரொம்ப பொறுமையாக ரொம்ப கவனமாக எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதில் வந்து நம்ம முன்னேற முடியும், நிறைய வந்து இப்போ சாதிக்க முடியும். இவ்வளோதான் விஷயம். ஏன்னா புரிஞ்சுக்கிற தன்மை உள்ளவங்க மட்டும்தான் அதை வந்து நிறைய தேடுவாங்க. நிறைய பேரால புரிஞ்சுக்க முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னா ரொம்ப எளிமையா அதை விட்டு வேற எதுக்கு விலகிடுவாங்க. அவர் இல்லைன்னா இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையோ இல்லை ஏதோ ஒரு விதத்துல நழுவிடுவாங்க. ஆனால் நம்ம எல்லாம் கடந்து நம்ம வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சாலும் போதும்பா, ஆனால் நம்ம சிறப்பாக செய்யணும், நல்லா செய்யணும், நம்ம கலையை நம்ம மேம்படுத்தணும், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து கூட உலக தையல் தினம் வரும்போது 28ஆம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து வாழ்த்து சொல்கிறோம். நம்ம வந்து இந்த தினங்கள் நம்ம கொண்டாடுற பழக்கம் கிடையாது எனக்கெல்லாம். இருந்தாலும் அதுக்கு ஒரு நாள் வச்சு அதை ஒரு நினைவுபடுத்துறதா விதமாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு நினைவுபடுத்துறதுக்காக அந்த நாள். ஏன்னா யாருக்கும் பிறந்த நாள் இறந்த நாள்ன்றது நிரந்தரம் கிடையாது. பிறந்ததுன்றது இயற்கை, இயற்கை தான் வந்து பிறந்ததும் சரி இறப்பும் சரி இயற்கையோட கையில தான் இருக்குது. அதனால நம்ம வந்து ஒரு நாளை வந்து குறிப்பிட்டு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கொண்டாடுறதுக்காக நமக்கு ஒரு நாள் வேணும், இதுக்கு ஒரு தினம் வேணும் அப்படின்னு கொண்டாடுறவங்க கொண்டாடலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை நம்ம ஏற்றுக்க தான் போகிறோம். நமக்கு ஒரு தையல் கலைஞர்களுக்கு ஒரு நாள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த பிப்ரவரி 28 உலக தையல் தினமாக, தையலர் தினமாக இருக்குது. அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். அது மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்கும் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறோம். இப்போ என்னன்னா, இப்போ வந்து ஒரு அளவு எடுத்திருக்கோம். இந்த அளவு வந்து இப்போ நம்ம அளவு எடுக்கும் பொழுது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த உடம்புக்கு வந்து இந்த மாதிரி ஃபிட்டிங் கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ எப்படின்னா உள்வாங்குற பிளவுஸ் இருக்கு, 4 ஒரு பாகம் பிளவுஸ் இருக்கு, உள்வாங்குறதுலேயே அதிகமாக உள்வாங்குற பிளவுஸ் இருக்கு. அதுக்கப்புறம் princess cut, back open, boat neck, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ இந்த உள்வாங்குற பிளவுஸ் நிறைய பேருக்கு வரும். நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் உள்வாங்குற பிளவுஸ்னா ஃப்ரண்ட் கம்மியாகவும் பேக் பெருசாகும், முன்பகுதி சின்னதாக இருக்கும், கம்மியாக இருக்கும், இடைவெளி இருக்கும். கிட்டத்தட்ட 2 இன்ச்சு, குறைஞ்சபட்சம் 2 இன்ச்சு இருக்கும், அதிகபட்சம் 4, 6, 8எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். 8 இன்ச்சு 11 இன்ச்சு எல்லாம் பிளவுஸ் கூட நான் பகிர்ந்திருக்கேன். அப்போ இப்படியான பிளவுஸ்கள் யாருக்காக வருது, இது எந்த மாதிரி உடல் அமைப்புக்கு வருது? அதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த 2 இன்ச்சு இடைவெளி இருக்கிறது நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. நார்மலான ஒரு இயல்பான ஒரு உடல் தான், உடல் வாகு தான். அவங்களுக்கு 4 ஒரு பக்கமும் போட முடியும், உள்வாங்குற பிளவுஸும் போட முடியும். ஆனால் ரெண்டுமே வந்து அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் கொடுக்க நம்மளால கொடுக்க முடியும். அது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த உள்வாங்கின மாதிரியான மைனஸ் ஃப்ரண்ட் 2 இன்ச்சு மைனஸான பிளவுஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க. 4 ஒரு பாகம் போட வேண்டிய உடல் அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு. அது 4 ஒரு பாகம் போட்டாலும் அமைப்பு நல்லா நம்ம செஞ்சு சிறப்பாக செஞ்சுட்டோம்னா அது அமைப்பாக உட்காரும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து திறமை இருக்கு, நம்ம கிட்ட வந்து அதை நம்மளோட நுணுக்கங்கள் இருக்கு. ஆனாலும் அதை அந்த மைனஸ் பண்ண பிளவுஸ் அதிகமாக அளவு பிளவுஸாக வருது, அது நல்லா இருக்கு. அப்போ அதை விரும்புறாங்க நிறைய பேர். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் வாகு அந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த மைனஸ் ஃப்ரண்ட் மைனஸ் பண்ற மாதிரியான மெத்தட் செஞ்சா மட்டும்தான் சரியா வரும். அப்படியான உடல் அமைப்பு இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சு அது மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்து அவங்கவுங்களுக்கு எப்படி தேவையோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து இந்த நம்ம தையல் கலையில நம்ம மேம்பட்டு வரலாம், சிறப்படையலாம். ஓகேவா? சரி, தையல் கலையில எத்தனையோ நம்ம தையல் துறையில எத்தனையோ விதங்கள், எத்தனையோ ஆடைகள் இருக்கு. நம்ம மகளிர் ஆடைகள்ல பிளவுஸு, சுடிதார் இது மாதிரி வந்து ஸ்பெஷலாக செஞ்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அதுல நம்ம வந்து பிளவுஸ்ல ரொம்பவே நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். சுடிதார்ன்றது எவ்வளவு ஆராய்ச்சி தேவையில்லை சுடிதாருக்கு எனக்கு பொறுத்தளவுக்கு. ஆனா பிளவுஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டியது இருக்கு. நிறைய உடல் அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கு. அப்பர் செஸ்ட் மீடியம், ஏன்னா இது வந்து உடலோட ஒட்டிய போடுற மாதிரியான ஆடை, இது ரொம்ப ஃபிட்டிங்காக போடுற மாதிரியான உடையினால அப்போ அந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதுனால இப்போ சுடிதாருக்கும் இதுக்கும் கொஞ்சம் ரொம்பவே நம்ம சுடிதாரை விட நம்ம கவனம் செலுத்த வேண்டியது பிளவுஸ்க்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு. ஓகேவா? அப்போ இதை தான் நம்ம வந்து இப்போ உள்வாங்குற மெத்தட் இப்போ வந்து அளவு எடுத்து கட்டிங் பண்றதுல இந்த உடலுக்கு வந்து உள்வாங்குற மெத்தட் போட்டால் நல்லா இருக்குன்றது இந்த பிளவுஸ்க்கு நான் பார்த்தேன். அவங்க அளவு எடுக்கும்போதே நான் அந்த உடல் அமைப்பு பார்க்கும்பொழுது ரொம்ப தேவையில்லை, ஒரு 2 இன்ச்சு ஃப்ரண்ட் வந்து 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கிற மாதிரியான ஒரு கட்டிங் போட்டால் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரியா? 4ல ஒரு பாகம் போட்டாலும் நம்மளோட மெத்தடில் நம்ம நிறைய விஷயங்கள் கவனிச்சு ரொம்ப நுணுக்கங்கள் பண்ணி எவ்வளவு ஒரு இன்ச்சு கூட அரை இன்ச்சு கூட நம்ம வந்து துல்லியமாக பார்த்து 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு துல்லியமாக பார்த்து நம்ம பண்றதுனால பர்ஃபெக்டாக வரும். ஆனால் அவங்களுக்கு இந்த உடல் அமைப்புக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். அவங்க வந்து நம்ம நீங்க உங்க விருப்பம், நீங்க எனக்கு பார்த்து எப்படி நல்லா தைச்சு கொடுங்க தைச்சு கொடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை தான் நான் அளவு எழுதி வச்சிருக்கேன். ஓகேவா? அளவு எடுத்துட்டேன், அதை எழுதி நான் பிரிச்சு வச்சிருக்கேன். அதை உங்களோட நான் பகிர்றேன். அதை இந்த உள்வாங்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் நம்ம மாற்றங்கள் செய்கிறோம், எப்படியான விஷயங்கள் நம்ம எல்லாமே எப்படி கணக்கீடு போட்டோம், நார்மலாக நம்ம என்னென்ன கணக்கீடுகள் போடுவோன்றது உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் அதையும் பார்த்துட்டு வாங்க. நம்ம கணக்கீடுகள் போடுறது எல்லாமே பழைய வீடியோக்கள் நிறைய வரும், அதுவும் பாருங்க. இதில் நான் வந்து கணக்கீடுகள் போட்டு அதுக்கப்புறம் உள்வாங்குற விஷயத்தை சொன்னேன்னா நிறைய நேரம் எடுக்கும். அதனால நம்ம கணக்கீடுகள் எல்லாம் போட்டு வச்சுட்டேன் நான். சரியா? அதை அப்படியே நான் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு பகிர்றேன். உள்வாங்கிறதுனால எந்தெந்த விஷயத்தை நம்ம மாற்றம் பண்றோம் அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். ஆனால் உள்வாங்கினாலும் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த பிளவுஸ் வந்து போடும்போது பர்ஃபெக்டாக இருக்கணும். ரொம்ப கழுத்தை ஒட்டி இழுத்து பிடிச்ச மாதிரியோ இல்லை ஒரு மாதிரியான ரொம்ப அகண்டு போன மாதிரியோ இல்லை எனக்கு அப்படி ஒரு மாதிரி அவங்களுக்கு வித்தியாசம் தெரியக்கூடாது. போட்டால் ஃபிட்டிங் சூப்பராக இருக்கணும். எப்படி நம்ம 4 பாகம் போட்டாலும் சரி, உள்வாங்கின பிளவுஸ் போட்டாலும் சரி, உள்வாங்குறதுலேயே முன்பக்கம் உள்வாங்குற விதம் இருக்கு, சைடில் உள்வாங்குற விதமும் இருக்கு. ஆனா நம்ம பார்த்தோம்னா பிளவுஸை பார்த்தோம்னா இடையில சென்டர்ல உள்வாங்கின மாதிரி தான் இருக்கும், நடுவில் உள்வாங்கின மாதிரி தான் தெரியும், இடையில தான் கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த இந்த இடைவெளி வந்து இங்கே தான் இருக்கு, ஊக்கு பக்கத்துல தான் இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா சைடில் உள்வாங்கினது இருக்கும். அது யாருக்காக அந்த மாதிரி தேவைப்படுது, அந்த யாருக்கெல்லாம் அப்படி பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் இந்த சென்டர்ல உள்வாங்கிறது யாருக்காக பண்ணணும், இதெல்லாமே நம்ம பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இது வந்து அந்த அந்த அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வரும். நம்ம அடுத்த கட்டிங்ல இது முடிச்சுட்டு அடுத்ததுல பாத்தீங்கன்னா சைடில் உள்வாங்குறதா பண்ண போறோம். இது ஒரு ஆன்லைன் கிளாஸ் சகோதரி, அந்த அந்த இது வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் சகோதரி வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. எனக்கு சிறப்பாக அந்த என்னோட மெஷர்மெண்ட்ல எனக்கு இந்த மாதிரி தான் சார் எனக்கு வேணும், எனக்கு இந்த இதுக்கு மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுத்தா கூட போதும். ஏன்னா அது அவங்களுக்கு தான் அதிகமாக அவங்க தச்சுக்க போறாங்களாம், வேற வெளியாளுங்க நான் தச்சு கொடுக்கறதுக்காக இல்லை, எனக்கு நான் தச்சுக்கிட்டா போதும், அதனால எனக்கு அந்த விஷயத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தா போதும், எனக்கு உள்வாங்கின பிளவுஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விருப்பங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இங்க உள்வாங்கிறத விட சைடில் உள்வாங்க வச்சா நல்லா இருக்கும். அப்ப சைடில் உள்வாங்க வைக்கிறாங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா சைடில் உள்வாங்குறதா ஆமுல் வந்து சேர்றாடாது. அப்ப ஆம்கோல் பேக்குக்கும் ஆம்கோலும் ஃப்ரண்ட் ஆம்கோலும் மேட்ச் ஆகாம போயிடும். இப்ப சமீபத்தில் கூட ஒரு நண்பர் வந்து ஒரு வீடியோ, ஒரு இப்பதான் ஒரு 200 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 250 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. அந்த வீடியோ நம்ம சாதாரணமாக நம்ம சேனல்ல நம்மளோட வீடியோ நான் பார்ப்பேன் நான். அப்ப நம்ம டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ வரும்போது மற்ற நண்பர்கள் வீடியோ வரும். அவர் புது கலைஞராக இருந்தாலும் இப்பதான் ஆரம்பிச்சிருந்தாலும் அவர்கிட்ட சில எங்களுக்கு விஷயங்கள் இருக்கலாம், அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்கும், நம்மளை மேம்படுத்துறதுக்காக நம்ம நண்பர்களோட நம்ம வீடியோக்களை பார்க்கலாம்னு சொல்லி நானும் பார்ப்பேன். அதுல பார்க்கும்பொழுது ஒரு நண்பர் வந்து அளவு ஜாக்கெட்ல மைனஸ் ஆனது இருக்கு, அளவு எடுக்கிறாங்க. ஃப்ரண்ட்ல 10 இருக்கு, பேக்ல வந்து 21 இருக்கு, இன்னொரு பக்கம் அப்போ 10, அப்போ 10 10 20, பேக்ல 21, மொத்தம் 41. அந்த 41 4ஆ டிவைட் பண்றாரு.
41 4ஆ டிவைட் பண்றாரு. இது 41 இருக்கு, ஃப்ரண்ட் வந்து கம்மியா 10 10 20 இருக்கு, பேக்ல 21 இருக்கு. இந்த 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்கனால ஆமுள்ள பிரச்சனை வரும். நம்ம கட் பண்ணும்பொழுது ஆமுள்ள பிரச்சனை வந்துடும். அதனால நம்ம வந்து இதை 10.25 10.25 4ஆ டிவைட் பண்ணி 41 வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அளவு பிளவுஸ்ல இருக்கிறத அப்படியே மாத்தி வைக்கிறாங்க. ஆனா இப்ப இதுக்கு 1 இன்ச்சு வித்தியாசம், சிலது 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, சிலது 3 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு, 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அப்ப அதையும் 4ஆ டிவைட் பண்ணி அப்படி வச்சுட்டோம்னா அப்ப அது எப்படி சாத்தியமா இருக்கும்? அது அந்த அளவு ஃபிட்டிங் மாறிடுமே. இப்ப இது வந்து 1 இன்ச்சு தான். 1 இன்ச்சுன்றதுனால அந்த கால் கால் இன்ச்சு ஃப்ரண்ட்டுக்கு கால் கால் அரையை போட்டுட்டு பேக்கில் கால் கால் அரையை குறைச்சிடுற மாதிரி. இப்போ 10.5 பேக்கில் இருந்து 21 இருந்ததை 20.5 மாத்திட்டு ஃப்ரண்ட்ல 20.5 மாற்ற போறாங்க. அதனால அந்த அரை இன்ச்சு தான் குறைஞ்சு கால் கால் இந்த பக்கம் கால் இன்ச்சு பக்கம் கால் இன்ச்சு தான் குறைய போகுது. அதனால ரொம்ப ஃப்ரண்ட் டிஃப்ரெண்ட் தெரியாது. ஆனாலும் அது ஒரு மாற்றங்கள் தான், அது தப்பு தான். நம்ம அந்த அளவு பஸ்ல இருந்து மாறிட்டோம். நம்ம அளவு பஸ் பிரகாரம் செய்ய முடியல. நம்ம இதுல பாத்தீங்கன்னா நம்ம அப்படிலாம் இல்லை, துல்லியமா அந்த அளவு பஸ் என்ன இருக்கோ 100% சரியா செய்வோம். 100% நம்ம சரியா செய்வோம், ஒரு இடத்துல கூட மாறாது. அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்து மேம்பட்டு வந்துட்டோம். 1-2 பாயிண்ட் வேணா நீங்க கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்கலாம், அதையும் சொல்லி கொடுத்துருங்க, கண்டுபிடிச்சு எனக்கு பகிருங்க, நானும் அதை திருத்திக்கிறேன். அதை ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம மேம்பட்டு போகன்றது தான் நம்மளுடைய சிறப்பு. அதுதான் நம்ம வளரணும், அது வளர்ச்சி, அதுதான் வளர்ச்சி. நம்மளோட சேனல்ல அதுதான் நம்ம பண்றோம். என்னோட இது அதுதான். நான் எப்பயுமே நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம 100% பூர்த்தி அடையிறதுக்கு நம்ம முடிவடையணும். அந்த ஒரு மெத்தட்ல, ஒரு ஒரு மெத்தட்ல 100% 100% நம்ம சரியா போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அப்போ அவர் பாத்தீங்கன்னா அந்த ஆம்பல் பிரச்சனைன்னு சொல்லும்போது அப்ப அந்த விஷயத்துல அவருக்கு அந்த அனுபவம் இல்லை. அது அனுபவம் ஏன்னா அவர் ஓப்பனா சொல்லி தராரு, அதுவே வந்து பெரிய விஷயம். யாரு இன்னைக்கு சொல்லி தருவாங்க? இப்ப நம்ம தையல் துறையில வந்து நிறைய யூடியூப் சேனல் நிறைய இருக்கு இல்லையா? இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து இந்த வாழ்த்தையும் சொல்லிட்டு ஒரு நன்றியும் சொல்றேன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச தொழிலை யாருக்கு சொல்லி தராங்க, யாரு வந்து விரும்பி சொல்லி தருவாங்க அப்படின்னா சொல்லி தரதுக்குலாம் நிறைய பேர் விருப்பம் கிடையாது. ஆனா நம்ம விரும்பி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லி தராங்க பாத்தீங்களா, ஷேர் பண்றாங்களா, அதுவே பெரிய மகிழ்ச்சி தான், ரொம்ப சந்தோஷம் தான். நம்ம ஈஸியா போய் தட்டினோடனே வருது இல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு காசு கொடுத்து எங்க போய் எவ்வளவு அலைஞ்சு, நாங்கெல்லாம் போய் அலைஞ்சு அலைஞ்சு எத்தனை பேர் வேலை செய்யறவங்கலாம் திட்டு வாங்கி, வேலை செய்யறவங்கலாம் அடி வாங்கி திட்டு வாங்கி எல்லாம் நம்ம ஓனர் திட்டுறாரு, அடிப்பாங்க, அது வேற. வேலை செய்யற கூட இருக்கிற சக வேலை செய்யறவங்களே நமக்கு மேல இருக்கிறவங்களாம் வந்து நம்மளை திட்டுவாங்க, கொட்டுவாங்க, எத்துவாங்க, காலால உதைப்பாங்க. நம்ம கீழே உட்காந்து பட்டன் கட்டிட்டு இருப்போம், தச்சுக்கிட்டே வந்து உதைப்பாங்க. இப்படியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் அனுபவிச்சு வந்திருக்கோம். அப்ப இப்படி ஒரு வேலையை வந்து ஈஸியான முறையில வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்னா அப்ப அவங்களும் அது மாதிரியான இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாரு. அந்த நண்பர் கூட அதை இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. நல்லா வரணும், அவரு சிறப்படையணும். அவரோட தெரியுது, அவர் பேசும்போதே தெரியுது, எந்த ஒளிவு மறைவும் இல்லாம அவர் தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே ஷேர் பண்றாரு. அவங்க பையனை வச்சு சின்ன இப்பதான் புதுசா வந்து வீடியோ எடுக்கிறாங்க உங்களுக்கு நல்லா தெரியுது. நான் வந்து ஆரம்பத்தில் நான் எப்படி வீடியோ எடுத்தனோ, எங்க பொண்ணை வச்சு, என் மனைவியை வச்சு, என்னோட மச்சானை வச்சு எடுத்துக்கிட்டு அப்படியே இப்படி வைங்க இப்பதான் அந்த ஒரு எடிட்டிங் கூட சரியா இது இல்லாம இந்த கேமராலாம் ஆடிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு இதுல நான் எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா. அதை அப்படியே என்னால பார்க்க முடியுது, என்னால உணர முடியுது. அப்ப நம்ம அவர் அந்த இடத்துல உண்மையா இருந்தா எடுக்கிறாரு, அவர் வந்து நல்லா வரணும், அந்த இடத்துல அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவர் பகிர்றாரு. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையுமே நம்ம மேம்பட்டு மேம்பட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படியும் நிறைய பேர் இருக்காங்கன்றதுக்காக சொல்றேன். சமீபத்துல பார்த்த வீடியோ தான். நிறைய நண்பர்கள் பார்த்தா 4 ரூபாய் தான் சரி அப்படின்றவங்களும் இருக்காங்க.
நம்ம எல்லாம் கடந்து நம்மளோட இது என்னன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு விருப்பம் என்னவோ அதை நம்ம செய்ய போறோம். 4 ரூபாய்க்கு பிளவுஸ் கொடுத்தாலும் செய்வோம், உள்வாங்கின பிளவுஸ் கொடுத்தாலும் செய்வோம், அதிகமாக உள்வாங்கின பிளவுஸ் கொடுத்தாலும் செய்வோம். அதுல டிஃப்ரெண்டா கிராஸ் எடுத்தது, ஃப்ரண்ட் கிராஸ் கொடுத்தது, இந்த ஓப்பன் பக்கத்துல கிராஸ் எடுத்துருக்காங்களா, சைடில் மைனஸ் பண்ணிருக்காங்களா, எப்படி பிளவுஸா இருந்தா என்ன, அவங்களுக்கு ஃபிட்டிங் சூப்பரா இருந்தாங்களா, அவங்களோட உடலுக்கு அது ஓகேவா இருக்கா, அவங்களுக்கு ஃபிட்டிங் அந்த ஃபிட்டிங் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்களா, அதை நம்ம செஞ்சு கொடுக்குறது ரெடி. ஓகேவா? ஓகே. நம்ம வந்து நம்ம சேனல்ல இன்னொரு சொல்லுவாங்க, இவர் வந்து நிறைய பேசுறாரு, நிறைய பேசுறது நினைக்கிறீங்கன்னா நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் பேச மாட்டாங்களே, நிறைய விஷயம் சொல்ல மாட்டாங்களேன்னு எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேசுறாரு. நிறைய நண்பர்கள் வந்து நீங்க கமெண்ட்ல இந்த மாதிரி சொன்ன உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுறாங்க, இந்த நிறைய பேசுறீங்க, நீங்க நிறைய இது பண்றீங்கன்னு சொல்லி கமெண்டை வந்து நான் பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க பாத்துடுறாங்க. பார்த்துட்டு இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க எதுக்கும் தளராதீங்க, நீங்க வந்து மாத்திக்காதீங்க, உங்களோட இதை மாத்திக்காதீங்க, நீங்க எப்பவும் போல பேசுங்க, எப்பவும் போல நீங்க பண்ணுங்க, நீங்க நிறைய சொல்லித்தரீங்க, அது அவங்களுக்கு புரியல, அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து அவங்க வேணாம்னு நினைச்சாங்கன்னா அவங்க போட்டோம், அவங்க பார்க்க வேண்டாம்னா விட்டுட்டோம். ஆனா நீங்க உங்களை மாதிரி சொல்லித்தரவங்க நிறைய பேர் வந்து நாங்க இப்படிலாம் சொல்லித்தராங்களா, நிறைய பேர் சொல்லித்தரது இல்லையே, இந்த அண்ணா இப்படிலாம் சொல்லித்தராரு அப்படின்னு சொல்லி நாங்க நிறைய பேர் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சொல்லித்தரீங்க, நிறைய சொல்லித்தரீங்க இல்லையா, அதுதான் எங்களுக்கு வேணும். நீங்க நிறைய பேசுங்க, நீங்க நிறைய உங்களோட இயல்பு குணத்தை அப்படியே வச்சுக்கோங்க, மாத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புறாங்க, மெசேஜ் போட்டு விடுறாங்க. நீங்க எதையும் மாத்திடாதீங்கன்னா அந்த ஒரு கமெண்ட்டை பார்த்து நீங்க எதுவும் மனம் திறந்துடாதீங்க, யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி போடதான் செய்வாங்க, அவங்களுக்கு அவங்களோட இது அந்த மாதிரி. ஏன்னா சில பேரால புரிஞ்சுக்க முடியல, அவங்களுக்கு புரிஞ்சுக்க தன்மை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் புரிஞ்சுக்க தன்மை இல்லைன்னா யார் ஈஸியா சொல்லி தராங்களோ அதை பார்த்துருவாங்க, அப்படி போயிடுவாங்க. நம்ம வந்து ஈஸி சொல்லித்தரதுக்கு மட்டுமே கிடையாது, நம்ம ஈஸியா சொல்லித்தரல, நம்ம செய்யற மெத்தட சரியா செய்யணும், அதற்குள்ள எதை ஈஸியா கண்டுபிடிக்கணும், அதுல ஈஸி மெத்தட் எது, அதுல நம்ம சரியா செய்யறதுலயே கொஞ்சம் ஈஸியான செய்யறதுக்கான வழிமுறை என்ன அதை பார்ப்போம். ஆனா ஈஸியா செய்யறதுக்காக தவறான வழிமுறை போகவே கூடாது. நிறைய பேர் தவறான வழிமுறை தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சில சொல்ற இவ்வளவு, இது இவ்வளவு, அது இவ்வளவு, இது இவ்வளவு, நெக்கோட உயரம் இவ்வளவு, இது இவ்வளவு, அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஆம்பளோட ஹைட் இவ்வளவு, பாடி இவ்வளவு, கீழே இருந்து இவ்வளவு வச்சுக்கோங்க, அங்கிருந்து இவ்வளவு வச்சுக்கோங்க, மேல இருந்து இவ்வளவு வைங்க, சரியா வந்துடும். ஆனா நிறைய பேரால அதனால மேம்பட முடியாம தான் இருக்காங்க. நிறைய நண்பர்கள் என்ன பகிர்ந்துட்டாங்க. அந்த பிரபலமான ஒரு நண்பர் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க, இங்க இருந்து இவ்வளவு வச்சுக்கோங்க, 8 இன்ச்சு வச்சுக்கோங்க, 8.5 வச்சுக்கோங்கன்னு. அவங்க அந்த அவர்கிட்ட பார்த்து நான் நிறைய விஷயங்கள் எனது வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டேன், என்னோட நேரங்கள்லாம் வீணா போச்சு, எனக்கு நிறைய விஷயத்த வந்து எனக்கு வீணடிச்சிட்டாங்க, இவர் அவரை விட நான் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி எனக்கு கடைசியில் ஒண்ணுமே இல்லை, நான் வந்து பெருசா வர முடியல. நிறைய பேர் கண்ணீர் விட்டு என்கிட்ட பேசுறாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம நண்பர்கள் இப்படிலாம் இருக்காங்களே, ஏன்னா வந்து ஒரு ஆரம்ப காலத்துல இப்படி இருக்கலாம். அந்த நான் சொன்ன மாதிரிங்களா, ஒரு ஆரம்ப நண்பர் வந்து இப்படி பண்றாருன்னா அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை பகிர்றாரு, அது வந்து உண்மையா பகிர்றாரு, வெள்ளந்தியா பகிர்றாரு, அது எனக்கு மனசு சந்தோஷம் தான். நம்ம அவர் அப்படி அண்ணன் பேசுறாருன்னு. ஆனா நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம், நிறைய விஷயம் தெரிஞ்சும் நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகலையா, இல்லைன்னா தெரிஞ்சும் அவங்க மறைக்கிறாங்களா, நம்மளை ஃபாலோ பண்றதுக்காகவே விஷயத்தை மறைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. சில பேர் இப்படியும் வந்து பண்றாங்க. அப்ப அப்படியும் வந்து அதை நம்ம அந்த மாதிரி போகல ஈஸியா, ஏன்னா நம்ம என்ன அது இருக்கலாம், என்னன்னா ஈஸியான்னு சொல்லி கொடுத்தா சரி நிறைய பேர் பார்ப்பாங்க, நம்ம ரீச் ஆகலாம் அப்படி கூட அவங்க நினைக்கலாம். அந்த வகையில கூட அவங்க வந்து அது ஒரு போட்டியா நினைச்சு டார்கெட்டா பண்ணலாம். அது அவங்களுக்கு அது ஒரு வாழ்வாதாரத்திற்காக அது மாதிரி பண்ணலாம். நம்ம வாழ்வாதாரத்துக்காக மட்டும் இதை பண்ணவே இல்லை. நம்ம தொழிலை வந்து மலிவடைஞ்சிடக்கூடாது, நம்ம தொழில் மலிவாயிடக்கூடாது, தொழில் வந்து மேம்படணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் நம்ம பண்றோம். நம்ம வாழ்வாதாரம் நமக்கு 10 ரூபா கிடைக்குதுன்றதுக்காக நம்ம தொழிலை வந்து என்னைக்குமே மலிவடைஞ்சிடக்கூடாது, மலிவான இடத்துக்கு கொண்டு போயிடக்கூடாது. இது ரொம்ப ஈஸியா செய்யறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போய் கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு நம்மளை பார்த்து செஞ்சு கொடுத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி தான் பேர் வாங்கணும். என்ன பார்த்து செஞ்சு கொடுத்தவங்க நல்லாவே இல்லைன்ட்டாங்க, ரொம்ப மோசமா இருக்கு, என்ன தச்சிங்கன்னு சொல்றாங்கன்னு வரவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு காலையில ஒரு சகோதரி வந்து எனக்கு ஆன்லைன் கிளாஸ் நேரடி பேசியில் படிச்சுட்டு போன சகோதரி, அதுக்கப்புறம் ஆன்லைன் என்னால் வர முடியல, ஆன்லைன் கிளாஸ்க்கு எடுத்தாங்க. ஆன்லைன் கிளாஸ்ல நிறைய கிளாஸ் கூட அவங்களால அட்டன் பண்ண முடியல. ஒரு 10 கிளாஸ் கூட அட்டன் பண்ணாங்க. அதுலயே அந்த ஃபார்முலா வச்சே செஞ்சு கொடுத்து வேலையில பிஸி ஆயிட்டாங்க. என்னால திரும்ப கண்டினியூ பண்ண முடியலன்றாங்க. ஏன்னா வேலை அவ்வளவு வேலை இருக்கு, சூப்பரா வருது, ஃபிட்டிங் சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதெல்லாம் உங்களால தான். இந்த பேர் கிடைக்குது பாத்தீங்களா? இதுதான் நம்ம நல்ல சிறப்படைகிற அளவுக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் அவங்களோட சிறப்பா அவங்க சம்பாதிக்கிற காசும் அவங்களோட பலனோட சம்பாதிக்கிறாங்க. அவங்க நல்லா இருக்குன்றதுனால தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்குன்ற பேரோட அவங்க செய்யறாங்க பாத்தீங்களா? அதுதான் அவங்களுக்கு நம்மளை மதிப்புக்கு மதிக்க கொடுக்கும். இந்த மதிக்கத்தக்க இடத்துக்கு நம்ம கொண்டு போறதே வந்து அதுதான் நம்ம மதிப்பு மரியாதையும் அந்த இடத்துல தான் கொடுக்கும். நம்ம காசுன்றது அதுல இருந்து தான் வரணும். நம்ம மதிப்பு மரியாதையை இழந்து நம்ம காசை வந்து சம்பாதிக்கிறதுல 10 பைசா பிரயோஜனமே கிடையாது. அது எனக்கு விருப்பமே கிடையாது. மற்றவங்க எப்படி பண்றாங்களும் சரி, அதுல நம்ம வந்து நம்மளோட உழைப்புக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பா வேணும். உழைப்புக்கு நம்ம ஊதியம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கிட்ட இருக்கிற திறமைக்கு தகுந்த மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனா எந்த ஒரு விஷயமும் இல்லாம நிறைய பேர் வந்து அதிகமான காசு வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் நான் கேள்விப்பட்டு தான் இருக்கேன். அப்ப நிறைய இந்த மாதிரி நம்ம தையல் கலையில இருக்கு. அதை பத்தி உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தேன். இந்த தையல் 28ஆம் தேதி வர நாள் தையல் கலை இது நம்ம நண்பர்கள்லாம் ஞாபகப்படுத்தினாங்க. ஆனா இந்த மாதிரி இருக்குதுன்னா வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் பண்ணாங்க. எனக்கு அப்பதான் அந்த ஞாபகம் வந்துச்சு. சரி உங்களோட நம்ம பகிர்வோன்னு பகிர்ந்திருக்கேன். ஓகே, இது ரொம்ப நேரம் ஆயிடக்கூடாது. நம்ம இப்போ வந்து இந்த கணக்கீடுகளை பார்த்துருவோம். நம்ம இப்போ வந்து கணக்கீடுகள் பார்க்க போகிறோம். கணக்கீடுகள் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உள்வாங்கின ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால பேக்கு தனியாக ஃப்ரண்ட்டுக்கான அளவு தனியாக தனியாக எழுதியிருப்போம். நம்ம மொத்தமாக எவ்வளவு, அதை நம்ம பேக் எவ்வளோ வைக்க போகிறோம், ஃப்ரண்ட் எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், நெக்கோட அகலம் எவ்வளோ வைக்க போகிறோம், ஷோல்டர் எவ்வளோ வைக்க போகிறோம், இதையும் நம்ம பார்ப்போம். அதெல்லாமே நான் எழுதி வச்சிருக்கேன். முதல்ல வந்து நமக்கு ஈஸியாக நம்ம வந்து கையிலேருந்து ஆரம்பிச்சேன். இதோட முழு அளவு நான் உங்களுக்கு பகிர்ந்துடுறேன். கையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். கையோட உயரம் பாருங்க 9.5. கையோட உயரம் 9.5, கை சுற்றளவு 13, அடிங்கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 14.75 ப்ளஸ் அரை. இந்த 18 ப்ளஸ் அரை எதுக்காக வைக்கிறோம் என்னன்றது நான் சொல்லியிருக்கேன். ஆமுக அளவு வந்து 18. ஓகேவா? இப்போ இதை நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது இதோட அளவுகள்லாம் எப்படி நம்ம வந்து அந்த அடிங்கை சுற்றளவுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் கட்டிங் நம்ம பண்ணுவோம். அடிங்கை சுற்றளவுக்கும் ஆமுகளுக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கிற பட்சத்தில் அதை எப்படியான முறையில் நம்ம கட் பண்ணுவோம், வித்தியாசங்கள் கம்மியாக இருக்கும் பொழுது எப்படியான முறையை வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு நம்ம அந்த ஆமுகளை கட் பண்ணி பர்ஃபெக்டாக கொண்டு வருவோம். ஓகேவா? அதெல்லாமே அந்த கட்டிங் வீடியோலையும் பாருங்க. நம்ம அந்த கணக்கீடுகள் நிறைய போடும்போது அது நமக்கு பகிர்ந்துருக்கும். இப்போ இது இவங்களோட இந்த ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 14.5. 14.5 அப்படின்னும் போது நமக்கு 14லேருந்து அரை இன்ச்சு கூடுதலாக வந்துருச்சு. இந்த 16 நம்ம எப்பவுமே மையமாக வச்சுக்கோங்க.
14க்கு கீழே வரும்பொழுதும் 14க்கு மேலே போகும்பொழுதும் முன் உயரம் யோக்கோட உயரத்தில் நம்ம கணக்கு எடுக்கணும், அது மறந்துடக்கூடாது. அதனால 14 இன்ச்சு 14.5 இன்ச்சு இதில் முன் உயரம். சோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா 15.5, 15.5ல மைனஸ் 3.5 12. இந்த 12 தான் நம்ம வைக்கணும். ஆனால் இவங்களுக்கு நம்ம என்ன வைக்க போறோம் அப்படிங்கிறத நான் மேலே தனியாக எழுதியிருக்கேன். ஓகேவா? இதை நம்ம முடிச்சுட்டு அப்படியே நம்ம தனியாக பார்ப்போம். இப்போ சோல்டர் வந்து 12 வைக்கிற இடத்துல இப்போ இவங்களுக்கு வந்து 13 வைக்கிறோம். சரியா? இந்த 12 இன்ச்சு வைக்கிறதுக்கு இங்கே 13 வைக்க போறோம். எதனாலனா பேக்கை நம்ம அதிகப்படுத்துறதுனால சோல்டரையும் நம்ம அதிகப்படுத்துறோம். அடுத்தது அப்படியே இந்த சோல்டரையும் உயரத்தையும் பார்த்துட்டோம். அப்படி கழுத்தை பார்த்துட்டோம். கழுத்தோட அகலம் வந்து 6.5, சோல்டர் நம்ம மைனஸ் பண்ண பார்த்தீங்கன்னா 12, 12ல பாதி 6 பிளஸ் அரை போட்டு 6.5 வச்சிருக்கோம். 6.5, ஃப்ரண்ட் நெக்கு 7.5, பேக் நெக்கு 8. இதுல பாருங்க, இது வந்து நம்ம இயல்பா 4ல ஒரு பாகம் வைக்கிறதுக்காக போற கணக்கு. ஆனா இதுல வந்து நான் மாற்றம் செஞ்சிருக்கேன். ஏ வந்து 7.5, இதுல 6.5 இருக்கு பாத்தீங்களா, 7.5 வைக்கிறோம். 7.5, ஃப்ரண்ட் நெக்கு 7.5, பேக் நெக் 8. இந்த உயரம் வந்து ரெண்டுமே சேம் தான். அகலம் மட்டும் இதுல அதிகரிக்கிறோம். சோல்டரோட அகலம் அதிகப்படுத்துறோம், சோல்டரையும் அதிகப்படுத்துறோம், இது அகலத்தையும் ஏவையும் நெக்கோட அகலத்தையும் அதிகப்படுத்துறோம். ஓகேவா? இது வந்து வித்தியாசங்கள். இது கணக்கு வச்சு நோட் பண்ணிக்கோங்க. இந்த கணக்கு அப்படியே கூட நீங்க எழுதி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சோல்டரு. சின்ன சோல்டர் வந்து 2.75. அதே 2.75 தான் இந்த சின்ன சோல்டர், இதுக்கும் 2.75. சின்ன சோல்டர்ல எந்த மாற்றமும் வராது. 4ல ஒரு பாகம் போட்டாலும் 2.75 தான் வரணும். மைனஸ் பண்ற மாதிரியான விதத்தில் வரும்பொழுதும் உள்வாங்கின மாதிரி வெட்டும் பொழுதும் அதே 2.75 தான் வரணும். அந்த மெத்தட் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி அப்போ அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. மைனஸ் பண்ணது ஃபிட்டிங் போட்டு பார்க்கும்போது ஃபிட்டிங் வித்தியாசம் இருக்குமே தவிர, ஆனா இந்த இடத்த அளந்து பார்க்கறது இப்படி வச்சு பொழுது எனக்கு மாற்றமா தெரியுது அப்படிங்கிறது அவங்களால இந்த சின்ன சோல்டர் பெருசாவோ சின்னதாவோ ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அதை நம்ம கவனம் செலுத்தியிருக்கோம். கரெக்டாகவும் இருக்கும். அது அவங்க ஏன்னா அவங்க வந்து வேலை தெரியாதவங்க, கஸ்டமர் வந்து அவங்க வேலை நுணுக்கமா தெரியாது, ஆனா மேலோட்டமா பார்ப்பாங்க. சரியா? பொதுவாக பார்ப்பாங்க. அப்ப அந்த மேலோட்டமா பார்க்கும் பொழுது இந்த சோல்டர் எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்ப நம்ம அதை கணக்கு போடும் பொழுது நம்ம சின்ன சோல்டர் வந்து 2.75 மாறக்கூடாது. அவங்களா கொஞ்சம் குறைங்க, எனக்கு சோல்டர் குறைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கழுத்து அகலத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டுங்க குறைங்கன்னா அதை பார்த்திக்கலாம். ஓகேவா? சின்ன சோல்டர் எந்த சேஞ்சும் பண்ணல, அப்படியே பார்த்துக்குங்க. இது ரெண்டும் நெக்கு பார்த்துட்டோம், அது பார்த்துட்டோம், சோல்டர் பார்த்துட்டோம். இப்போ மேல் பாடி அப்பர் பாடி பார்த்தீங்கன்னா மேல் பாடியோட அளவு, அப்பர் செஸ்டோட அளவு 37.5 எடுத்த அளவு பிளஸ் 6 ஆட் பண்ணியிருக்கோம், 38. இந்த ஏன் இதெல்லாம் ஆட் பண்ணோன்றது நம்ம ஒரு விரிவாக நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? அதையும் நம்ம பார்த்துக்கோங்க. 37.5 எல்லாத்துக்கும் எப்பவும் போகிற கணக்கு தான் அது. பிளஸ் அரை போட்டு 38. 38 வந்து எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா பேக்ல 20ம் ஃப்ரண்ட்ல 18மா வைக்கிறோம். இதை கட்டிங் பண்றதை நான் அப்படியே காமிக்கிறேன். பேக்ல 20னா 10, ரெண்டா போடும்போது 10 வைப்போம், ஃப்ரண்ட்ல வந்து 9 வைப்போம். ஓகேவா? 9 9 18, 10 10 20. நம்ம கட்டிங்ல அதையும் நான் காமிக்கிறேன். அப்படியே அடுத்தது கட்டிங் போட்டுருவோம். அடுத்த காணொலியில அப்படியே பாருங்க. நடுப்பாடி அளவு, நடுப்பாடி அளவு வந்து 42 எடுத்த அளவு பிளஸ் 1.5 இன்ச்சு இதுல ஆட் பண்ணியிருக்கோம். 1.5 இன்ச்சு ஆட் பண்ணி 43.5. இதோட அளவு வந்து நடுபாடி 42, 1.5 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கோம். 43.5, 43.5 இது ரெண்டா எப்படி பிரிப்போம்? இது எப்படின்னா இது நம்ம பிரிக்கணும். இந்த பயன்பாடையும் இடுப்பையும் நம்ம பிரிச்சிட்டாலே அது தானா வரும். அதை நம்ம எழுதி வச்சுக்கணும். அது தானா வரும், நம்ம காமிக்கும், எவ்வளவு வரணுன்றதை காமிக்கும். அதை நம்ம எழுதி வச்சுக்கலாம். கீழ்பாடி அளவு வந்து 38.5 ப்ளஸ் 1. 38ன்றது என்ன ஆகும்னா இடுப்பளவு ப்ளஸ் 1 ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எந்த வழிமுறையில் நம்ம ஆட் பண்ணோம் என்னன்றது உங்களுக்கு அந்த நம்ம ரெகுலர் காணொலியில பாருங்க தெரியும். அதோட லிங்க் நான் வந்து வைக்கிறேன். கணக்கீடுகள் போடுற பழைய காணொலி ரெண்டு மூணு காணொலியை இதில் லிங்காக வைக்கிறேன், நீங்க அதையும் பார்த்துக்கோங்க. 39.5 ப்ளஸ் 1 போட்டு 39.5. இதுலயும் பேக் எவ்வளவு ஃப்ரண்ட் எவ்வளோன்றது ஆட்டோமேட்டிக்காக காமிச்சிடும். அதை நம்ம பார்த்துக்கலாம். இடுப்பு வந்து 38.5. இது 38.5 வந்து நம்ம பேக்ல எவ்வளவு வைக்க போறோம், ஃப்ரண்ட்ல எவ்வளவு வைக்க போறோம்னா பேக்ல வந்து 20 வைக்க போறோம், ஃப்ரண்ட்ல 18 வைக்க போறோம். ஓகேவா? ஃப்ரண்ட்ல பேக்ல 20னா 10 10 20. இதுல வந்து 9.25 9.25 வச்சு 18 வைக்க போறோம் ஃப்ரண்ட்ல வந்து. ஓகேவா? பேக் ஃப்ரண்ட் இந்த மாதிரி பிரிச்சிடுறோம். அடுத்தது பாயிண்ட் அளவு. பாயிண்ட் அளவு எடுத்த அளவு பாத்தீங்கன்னா 10. எடுத்த அளவு பாருங்க 10, 10 பிளஸ் பிளஸ் 2.5 நம்ம வந்து ரெகுலரா நம்ம இயல்பு நிலையில வைக்கிறது. அதுக்கப்புறம் பிளஸ் பிளஸ் 2.5 பிளஸ் 1.25. சரியா? 1.25 போட்டு மொத்தம் 3.75 வந்து டாட்டோடைய பிளஸ்ஸா வைக்கிறோம். கீழ்பாடியோட அந்த டாட் பிளஸ் அது கீழே வர்ற அண்டர் பெஸ்டோட ஹைட்டு, அண்டர் பெஸ்டோடைய உயரம். சரியா? இப்ப பெஸ்டோட கீழே இருக்க அண்டர் பெஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய சோட்ல இருந்து எடுக்கப்பட்ட கணக்கு வந்து 10. அதுக்கு கீழே வர்ற அளவு வந்து 3.75 டாட் பிளஸ் நம்ம சொல்லுவோம். அதை 3.75. அதை எப்படி கணக்கீடுலாம் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா யோக்கோட அளவு பார்த்துடலாம். யோக் பட்டி ஃப்ரண்டோட அளவு, யோக்கோட அளவோட ஃப்ரண்ட் பாத்தீங்கன்னா 3.5 நம்ம ரெகுலரா வைக்கிறது. 3.5 மைனஸ் வந்து 1.25, மைனஸ் 1.25, மைனஸ் 1.25 பண்ணிட்டோம்னா 2.25 இருக்கு. இந்த 2.25ஓட பிளஸ் அரை, இந்த பிளஸ் அரை ஆட் பண்ணி 2.75. எதுக்காக இந்த 2.25 வைக்கிறதோட பிளஸ் அரை வச்சோம் அப்படின்னா, இங்க நான் குறிப்பிட்டிருந்தேன் பாத்தீங்களா 14.5, 14 இன்ச்சு தான் நம்மளுடைய ரெகுலர் பிளவுஸோட கணக்கு. அரை இன்ச்சு கூடுதலா இருக்கும்போது அப்ப யோக்குக்கும் முன் உயரத்துக்கும் நம்ம அந்த அரை இன்ச்சு கணக்குல எடுப்போம். இப்ப அந்த அரை இன்ச்சு பிளஸ் ஆட் பண்ணி 2.75 ஃப்ரண்ட் உயரமா வச்சுக்கிறோம், யோக்குடைய ஃப்ரண்ட் உயரம். அதே மாதிரி தான் முன் உயரமும் இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸோட பின் உயரம் நம்ம எடுப்போம், முன் உயரம் எடுக்க மாட்டோம். அப்ப முன் உயரம் எப்படி எல்லாம் கணக்கீடு பண்ணணும், எடுத்தளவு வைக்கணுமா, மைனஸ் பண்ணணுமா, பிளஸ் பண்ணணுமான்றது நம்ம கணக்குல கொண்டு வரணும். அதை தெரிஞ்சு செய்யணும் எப்பவுமே. அப்பதான் நம்ம வந்து சரியான வழிமுறை கொண்டு போக முடியும். அப்ப இதுல முன் உயரம் பாத்தீங்கன்னா 1.25 இன்ச்சு மைனஸ். இங்க எப்படி பட்டியோட அளவு 1.25 இன்ச்சு மைனஸ் ஆச்சோ அதே மாதிரி இங்க 1.25 இன்ச்சு மைனஸ். 1.25 இன்ச்சு மைனஸ் ஆயிட்டா எவ்வளவு வரணும், 13.25 வரணும். இந்த 14.5ல 13.25 வரணும். ஆனா 13.25 கூட அரை இன்ச்சு ஆட் பண்றோம், பிளஸ் அரை, பிளஸ் அரை ஆட் பண்ணி 13.75, 13.75 வந்து இப்ப நம்ம வந்து வைக்க போற அளவு. ஓகேவா? இது முன் உயரம். எதனால இது முன் உயரம் அப்படி வந்து குறைச்சோம் இந்த என்னன்றதெல்லாம் அது நீங்க அது தெளிவான காணொலி நம்ம கணக்கீடுல பாத்துக்கோங்க. அடுத்தது இந்த டாட் கணக்கீடுல பாருங்க. டாட் கணக்கீடு சோல்டருடைய அளவு பாத்தீங்கன்னா சோல்டர்ல மைனஸ் ஆனது 3.5, மேல்பாடி நடுப்பாடிக்கு வித்தியாசம் 5, நடுப்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் 5. ஓகேவா? மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 13 13 13.5 வருது பாருங்க. 5 5 10, 13.5 இன்ச்சு, 13.5 இன்ச்சு. இப்போ இதில் வந்து வித்தியாசங்கள் இருக்கு. இந்த 13.5 இன்ச்சு வித்தியாசத்தை தான் நம்ம வந்து 5, இதில் அரை இன்ச்சு நம்ம விட்டுருக்கேன் நான். இப்போ பாருங்க, இதில் வந்து மேல்பாடி நடுப்பாடிக்கும் 38 43 5 5.5 இன்ச்சு வருது, 5.5 இன்ச்சு வருது. இப்போ 38 43 38 43னாலே 5 இன்ச்சு வந்துடுது, 5.5 இன்ச்சு வருது. ஓகேவா? அடுத்து 43 38, இதுக்கும் இடைவெளி வந்து 5, அப்போ 14 இன்ச்சு. மொத்த டோட்டல் வந்து 14, 14 இன்ச்சு. இப்போ நம்ம கணக்குல டாட்டோடைய கணக்கா நமக்கு வந்திருக்கு 14. நோட் பண்ணிக்கிறேன். இந்த 14 இன்ச்சு தான் நம்ம வந்து டாட்ல கணக்குல வைக்க போறோம். அதை வந்து ஆமுல் டாட் எவ்வளோ வைக்க போறோம், ஓப்பன் சைடு டாட் எவ்வளோ வைக்க போறோம், கீழ் டாட் எவ்வளோ வைக்க போறோம், பேக் இடுப்பு டாட் எவ்வளோ வைக்க போறோம், இதை நம்ம கட்டிங்ல அப்படியே பார்த்துடலாம். இதோட கணக்கு தெளிவாக நான் உங்களுக்கு போட்டு வச்சுட்டேன். ரொம்ப ஈஸி தான், நம்ம வேற ஒண்ணுமே இல்லை. சின்ன சோடு எல்லாமே ஒரு கணக்குல போட்டுட்டோம். இதை அப்படியே கட்டிங்ல கொண்டு போறோம். அடுத்ததுல அப்படியே தொடர்ச்சியா கட்டிங் வீடியோ பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே, நன்றி.